Thulir Organic செந்திலின் வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பவானி டு ஆப்புக்கடல் ரோட்டில் இருக்கிற இந்த ஐயாட்ட தான் நான் வந்து டெய்லி இளநீ குடிப்பேன். அவர்கிட்டயே கேட்போம். ஐயா, நீங்கள் எத்தனை வருஷமாக கடை வச்சிருக்கீங்க இந்த இளநீ கடை?
ஒரு ரெண்டு வருஷம் வச்சுருக்குறேங்க.
சரி, நான் எத்தனை டைம் உங்கள்கிட்ட வந்து குடிச்சிட்டு இருக்கிறேன்?
ரெண்டு வருஷமாக குடிக்கிறேங்க.
ஒரு நாளைக்கு எத்தனை இளநீ நான் குடிப்பேன்?
ரெண்டு இளநீ குடிக்கிறேங்க.
வரும்போதே நீங்கள் எனக்கு வெட்டிடுவீங்க வண்டி வரும்போது வெட்டிடுவீங்க.
வே வேறு கண்டதையும் வெட்டிடுவேங்க. ம்.
எது நாட்டு இளநீ தான் போடுறீங்க, ஹைப்ரிட் போடுறது இல்லை?
நா நாட்டு இளநீ தான் போடுறேங்க, ஹைப்ரிட் இல்லைங்க.
டெய்லியும் போய் வெட்டிட்டு வந்துட்டு விற்கிறேன்.
வெட்டிட்டு வந்து விற்கிறேங்க.
ஏன் நான் இதை வந்து சொல்கிறேன் அப்படின்னா, கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள் எல்லாமே பெப்சி, கொக்கோ கோலா அப்படின்னு குடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால வெளிநாட்டுக்காரன் ஒருத்தனுக்கு நம்ம சம்பாரிச்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். எதையோ குடிச்சு நம்ம உடம்ப கெடுத்து எவனுக்கோ நம்ம சம்பாரிச்சு கொடுக்கறத விட இந்த ரெண்டு இளநீ குடிக்கிறதுனால அந்த தோட்டத்துக்காரத்துக்கு ஒரு லாபமா இருக்கும், வாங்கி விற்கிற ஐயாவுக்கு ஒரு லாபத்தை கொடுக்குறோம். எனக்கும் உடலை எந்த விதமான பாதிப்பும் வராது, நல்லது நடக்கும். அதனால தயவு செய்து கண்டதை குடிச்சு நீங்க உடம்ப கெடுத்துக்காதீங்க. இந்த மாதிரி பொருளை குடிச்சு நம்ம உடம்ப நம்ம தான் பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு நம்ம விவசாயிகளுக்கு நம்ம உறுதுணையாக நிற்காம யார் நிற்பாங்க?